கர்ப்பம் என்று வெகு தூரம் போக வேண்டாம், கண்மலையில் கோடுகளில் அலைய வேண்டாம். சர்ப்பம் என்ற நாகந்தோறும் தலையில் நின்று சாகாத கால் கண்டு முனையில் ஏறி நிற்பம் என்று மனம் முறிந்து மனதில் நின்று நிசமான கருநெல்லி சாற்றை காணு.
ம். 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 அதுக்கப்புறம்
ஆமாம். சொற்பம் என்று விட்டுவிட்டால் அலைந்து போவாய்.
ம். ம்.
துரியம் என்ற பராபரத்தில் சென்று கூடு.
ம்.
ஆமாம். சர்ப்பம்னா என்ன சொல்கிறாரு?
அதுதான்
சர்ப்பம்னா இது நமக்குள்ள பாம்பு இருக்கா?
சர்ப்பம்னா நம்ம உடம்புல சக்தி பாம்பு இருக்கு,
நாம பண்ற வித்தியை சர்ப்ப கதின்னு தான் சொல்றேன்.
நமக்குள்ள பாம்பா இருக்கு?
பாம்பு இல்லை, அது ஏறுற சக்தி.
கதி கதி மூச்சு காத்து கதினா அதுவா ஏறுறதுக்கு பேர் கதி.
ஆமாம், அது அந்த ரூபத்தில் தானே ஏறுது. அதை தான் சர்ப்பம்னு சொல்கிறார். சர்ப்ப ரூபங்கிறாரு.
ஆமாம். சர்ப்பம்னா வெளியே வெளியே இருக்கிற சர்ப்பம் இல்லை, உள்ளே ஏறுறது.
சர்ப்பம் இல்லை, ஆனால் உள்ளே இருக்கிற சர்ப்பம்.
ஆமாம். அப்போ இதை போய் நீ கற்பம் என்று வெளியெல்லாம் அலைஞ்சினா ஒரு போதும் கற்பம் இல்லை.
ம். வெளியில் இல்லை கற்பம், கருநெல்லி கற்பம் உள்ளே இருக்குன்றாரு.
ஆமாம். நீ வெளியே போய் கருநெல்லி சாறு எடுக்கிற, இந்த சாறு எடுக்கிற, அந்த சாறு எடுக்கிறனால அதெல்லாம் புரட்டு வேலை.
அதுக்கு அதுக்கப்புறம் படிங்க கருணை.
துரியத்தில் பராபரம் இருக்குது, அதுக்கிட்ட போய் கூடு. கருநெல்லி சாற்றை நீ எடுக்கிற எடுக்கிறன்ட்டு வெளியே
அப்போ கருநெல்லி அங்கே அந்த துரியத்தில் இருக்கிற பராபரம் தான் கருநெல்லி சாருன்றாரு.
கருநெல்லி சாறு சாப்பிட்டுட்டினா பராபரத்தை காட்டும்.
ஓகே,
ம். அப்போ கருநெல்லி சாறுன்ட்டு இவன் பாட்டுக்கு வெளியே எது எதையோ அரைச்சிக்கிட்டு, கருநெல்லின்னு ஒன்று இருக்குன்னு தேடி அலைஞ்சிக்கிட்டு இந்த கருநெல்லியெல்லாம் காமிச்சிட்டு சாப்பிட சொல்லுவான்.
வெளியே இல்லை.
அதெல்லாம் சாப்பிட்டவன் இன்றைக்கி எவன் உயிரோடு இருக்கான்?
ம், இல்லை
அதுதான் அழகாக சொல்கிறாரு, அங்கெல்லாம் அலையாத, அங்கெல்லாம் இல்லை, அது இருக்கிற இடம் உள்ளே தான். உள்ளே போய் பிடிச்சி ஏறி போயிட்டே இரு.
கருணைச்சாறுன்றது அந்த அமிர்தத்தை தான் சொல்கிறாங்க.
ஆமாம்.
அமுதம்,
இடகலை பின்கலையில் வருது இல்லையா, சுழிமுனையில் ஊறக்கூடிய
அதுதான்
அந்த அமுத நீர்.
அந்த சாறு தான் கருநெல்லி. கருநெல்லியை சாப்பிட்டவன் சாக மாட்டான். அதான் அதனுடைய சூட்சும பொருள்.
அதுதான் ஒரு ஒரு மாதிரி சொல்கிறாங்க. கருணி அமிர்தம்னு அதான் சொல்கிறாங்க.
ஆமாம். அது கருநெல்லின்னும் போது இவன் என்ன பண்ணுறான், வெளியே தான் தேடுறான். வெளியே கருநெல்லி இருக்கும்போது யாருமே சாக வேண்டிய அவசியம் இல்லையே.
அந்த வெளியே வெளியே இருக்கிற கருநெல்லி வந்து குடலை தான் சரி பண்ணும் ஒழிய ஆன்மா இதெல்லாம் சரி பண்ணும், குடலை சரி பண்ணும்.
ஆமாம்மா, அதெல்லாம் சரி பண்ணாது. நீ உள்ளே போய் பராபரத்தோட கூடுனாதான் இவ்வளோ விஷயம் நடக்கும்.
ம்.